உயர்வுக்கு படி என்ற நிகழ்வின் மூலம் கல்லூரியில் சேராத மாணவ மாணவிகளுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி எடப்பாடி அருகே கொங்கனாபுரத்தில் நடைபெற்றது. தமிழகத்தின் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்கள் மற்றும் இளைஞர்கள் படிப்பில் மட்டும் அல்லாது வாழ்க்கையிலும் வெற்றியாளர் ஆக்கும் வகையில் திறன் மேம்பாடு மற்றும் வழிகாட்டுதல் திட்டம் ஆகிய நான் முதல்வன் என்கின்ற புதுமை திட்டம் தமிழக அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக உயர்விற்கு படி என்ற நிகழ்வு ஒவ்வொரு தாலுகா வாரியாக நடைபெற்று வருகிறது. அதன்படி பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்கள் அனைவரும் உயர்கல்வி பெற வேண்டும் என்ற அடிப்படையில் உயர்விற்கு படி என்ற நிகழ்ச்சி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நடத்தப்பட்டு வருகிறது. சேலம் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்வியாண்டில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்று கல்லூரியில் சேராத மாணவ மாணவியர்களுக்கு உயர்வுக்கு படி என்ற நிகழ்ச்சி மூலம் மாணவ மாணவியர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி எடப்பாடி மற்றும் சங்ககிரி வட்டத்திற்கு உட்பட்ட மாணவ மாணவிகளுக்கு கொங்கனாபுரம் ஏஜிஎன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சங்ககிரி கோட்டாட்சியர் லோகநாயகி தலைமையில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கபீர் மற்றும் சேலம் பயிற்சி துணை ஆட்சியர் மாருதி பிரியா கலந்து கொண்டு கல்லூரிகளில் சேர்வதற்கான ஆலோசனைகளை வழங்கினார். எடப்பாடி சங்ககிரி வட்டத்திற்கு உட்பட்ட இருபத்தி ஐந்து அரசு மேல்நிலை மற்றும் உயர்நிலை பள்ளிகளிலிருந்து நூற்றி இருபத்தி நான்கு மாணவர்கள், நூற்றி பதினான்கு மாணவிகள் என மொத்தம் இருநூற்றி முப்பத்தி ஐந்து மாணவ மாணவிகள் பங்கு பெற்று பல்வேறு கல்லூரிகளில் சேர்க்கை பெற்றனர். இந்த நிகழ்ச்சியில் சேலம் அரசு கலைக் கல்லூரி, சேலம் மகளிர் கலைக் கல்லூரி, சேலம் சாரதா மகளிர் கல்லூரி, சேலம் சவுடேஸ்வரி கல்லூரி, எடப்பாடி அரசு கலைக்கல்லூரி, மேட்டூர் அரசு கலைக்கல்லூரி, சேலம் அரசு ஆண்கள் பெண்கள் தொழிற்பயிற்சி மையம், மேட்டூர் அரசு தொழிற்பயிற்சி மையம் ஆகிய கல்வி நிறுவனங்களிலிருந்து பேராசிரியர்கள் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு கல்லூரியில் சேர்வதற்கான சேர்க்கையை வழங்கினர்.